வணக்கம். போற்றுதலுக்குரிய தலைவர்களை வந்துட்டு இழிவுபடுத்தும் விதமாவே திராவிடர்கள் வந்து எப்பவுமே தொடர்ந்து இதை செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கு உறுதுணையா இருக்கிறது பாத்தீங்கன்னா வலையொலிகள் தான். அந்த வலையொலிகள்ல கடந்த முறை பாத்தீங்கன்னா முக்தார் அவர்கள் போற்றக்கூடிய நம்ம ஐயா காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக, அவருடைய ஆட்சியை இழிவுபடுத்தும் விதமாக ஊழல் ஆட்சி, கள்ளநோட்டு ஆட்சி அப்படின்ற மாதிரி பல பதிவுகளை பதிவு செய்திருந்தா பெரும் கண்டனத்துக்குரியதா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முக்தார் அவர் அதை நான் வேற மாதிரி சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு அதை பின்வாங்கினார். அதையும் நம்ம பார்த்தோம். இதே சூழல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்று தமிழுக்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கும் பாரதி அவர்களை பற்றி கஞ்சா குடிக்கி பாரதி என்று மைனர் வீரமணி அவர் யூடியூப் ரூட்ஸ் வலைவலி நடத்தும் அவர் வெளிப்படையாக ஒரு மேடையில பேசுறாரு. இதையெல்லாம் நாம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் மக்கள் நீங்க தான் உணரணும். ஒரு தமிழகத்தில் தமிழ் மக்களுக்கும் சரி, தமிழகத்துக்காக போற்றுதலுக்குரிய இருந்த மாமனிதர்களையும் இப்படி இழிவுபடுத்துறாங்கன்னா இவர்களின் நோக்கம் திராவிடத்தை மட்டும்தான் தாங்கி பிடிக்கணும் வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறாங்கன்னு மட்டும் நம்ம நல்லாவே தெரியும். ஆனா இதை நாம உணராம தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மட்டுமே நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்தோம்னா வரும் காலங்கள்ல தமிழகத்தில் தமிழர்கள் வந்து இழிவான நிலையில் வாழும் சூழல் தான் உருவாகும். இதை உணர்ந்து நீங்க வரும் காலங்கள்ல கண்டிப்பா சொல்றேன், நீங்க தான் இதை உணர்ந்த மக்கள் தான் உணரணும். தொடர்ந்து வந்துட்டு ஆட்சியில இருக்கிறாங்க, அதிகாரம் இவங்க கிட்ட தான் இருக்கு, இவங்களை எதிர்த்து நம்மளால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த அதிகாரத்தை கொடுத்ததே நீங்க வலிமையான உங்களோட வாக்கின் மூலமா தான். அந்த வாக்கை செலுத்தாமல் இருந்தாலும் அவங்க அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தலாம். இதை தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய கட்சி வந்திருந்தாலும் ஒரு அறிக்கை கூட இதற்காக வெளியிடவில்லை. அதை நீங்க நல்லாவே பார்த்துக்கணும். காமராஜர் ஐயாவை இழிவுபடுத்தும் போதும் எந்த அறிக்கையும் வெளியே வரல, பாரதி அவர்களை இழிவுபடுத்தும் போதும் எந்த அறிக்கையும் வெளியே வரல. ஆனா அவர்களின் நோக்கம் இந்த 26 தேர்தல் மக்களுடைய ரசிகர்களுடைய பெரும்பான்மையான ஆதரவை பெற்று எப்படியாவது ஆட்சி அமைக்கணும். இது ஒரு நாட்டை மாற்றுவதற்கான, நாட்டை ஆள்வதற்கு தகுதியான்னு கேட்டீங்கன்னா தகுதியே கிடையாது. தகுதின்றது தமிழ் தேசியத்தை யார் போற்றி இன்று 15 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி களத்துல நிற்குது, உறவுகள் தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கூட வாக்களிக்கும் போது மட்டும் உங்கள் எண்ணங்கள் மாறுது அப்படின்னா அதற்கு முழுக்க காரணம் உங்களுடைய அறியாமையும் உங்களுடைய பொருளாதார பற்றாக்குறை தான். இந்த 1000 ரூபாய் 2000 ரூபாயை பெற்றுக்கொண்டு ஒரு வாக்கை நீங்க செலுத்துறீங்கன்னா அது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இந்த முறையாவது இதை சிந்தித்து ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு உங்களை வாக்களித்து அதிகாரத்தை கொடுத்து பாருங்க. தமிழை போற்றுதலுக்குரிய தமிழையும் தமிழ்நாட்டையும் ஒரு சிறப்பான நாட்டா உருவாக்கி நாம் தமிழர் கட்சி ஒரு சிறந்த ஒரு நாடா, தமிழ்நாட்டை சிறந்த ஒரு நாடாக கொண்டு வருவாங்க. இதை நீங்க மக்கள் நீங்க உணர்ந்துக்கணும். ஏன்னா எத்தனை முறை சொன்னாலும் பல விஷயங்கள் எடுத்து சொன்னாலும் நீங்க மக்களாகி நீங்கள் அதை உணர்றீங்களான்னு புரியல. ஏன்னா தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க இந்த பொய் வாக்குறுதிகளை நம்பி நம்பி ஏமாந்தது போதும். இந்த இலவசங்களை மட்டுமே இந்த மக்கள் நம்பி இந்த அரசுகளுக்கு நீங்க வாக்களித்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி மட்டும் இல்ல, இந்த தமிழ்நாடே தமிழர்கள் கையில் இருக்காது. கால சூழல் மாறி மாறி வடமாநிலத்தவர்கள் நாடாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கெல்லாம் ஒரே தீர்வுன்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய ஆட்சி மலர வேண்டும். அதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சி அரியணையில அமர வேண்டும். அதற்கு நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தில் உங்களோட வாக்கு நீங்க செலுத்தி தான் ஆகணும். இதுதான் ஒரே ஒரு வாய்ப்பு. இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தித்து இந்த நாடு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு சுதந்திரமா வாழும் நாடாக ஒருபோதும் இருக்காது. போதை கலாச்சாரம் எல்லாமே பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதெல்லாம் வந்த உடனே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அரசாக நாம் தமிழர் அரசு தான் இருக்கும். அதை உணர்ந்து மக்களாகிய நீங்கள் நாம் தமிழர் கட்சி வாக்களித்து மிகப்பெரிய வெற்றி இந்த 26 தேர்தலில் நீங்க கொடுத்தே ஆக வேண்டும். காலத்தின் கட்டாயம். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எந்த கட்சியுமே இந்த மக்களுக்கான கட்சியா இருக்கான்னு பாத்தீங்கன்னா இங்கே கிடையாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மக்களோடு மக்களா நிக்கிறது. மக்களோடு மட்டும்தான் இந்த நாம் தமிழர் கட்சி கூட்டணியில நிக்குது. எந்த அரசியல் கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி கிடையாது. ஊழல் செய்த கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி கிடையாது. அதை புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாய்ப்பை கொடுத்து 26 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகுந்த எப்படி சொல்றதுன்னா வரலாற்றில் ஒரு படைப்பு. கன்சிராம் பாணியில் எப்படி ஒரு ஆட்சி அமைந்ததோ வட மாநிலங்களில் அதே மாதிரி இங்க ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்றால் உங்களுடைய வாக்கு இந்த முறை எந்த ஒரு காரணத்திற்காகவும் பணத்திற்காகவும் போதை கலாச்சாரத்திற்காகவும் திரை கவர்ச்சியும் கொண்டு நீங்க ஒரு ஆதரவு கொடுக்கவே கூடாது. தமிழ் தேசிய சிந்தனை கொண்டு தமிழ் தேசியத்தோடு இந்த நாம் தமிழர் அரசு அமைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு உங்க வாக்கை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.